சிறிய சிறிய வேலைகளாக இருந்தால் கூட, சாப்பிடுவது தூங்குவது என்றாலும் கூட அதையும் இறைவனுக்கு அர்ப்பணமாக நாம் செய்ய முடியும். அதனால் நம்முடைய அன்றாட வாழ்க்கையை பகவானுக்கு அர்ப்பணமாக வாழ்ந்து வர வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேல் அந்த பேரானந்த பெருநிலை, இறைநிலை நமக்கும் கிட்ட வேண்டும். அதற்கு பகவானுடைய பெரும் கருணை, பேரருள் கிட்ட வேண்டும். நம் மனம் முற்றிலும் தூய்மையாக வேண்டும். அப்பொழுதுதான் உயிரோட்டமாயிருக்கும் பகவானுடைய தெய்வீக இருப்பை எப்பொழுதும் எல்லாவற்றிலும் கண்டு களிக்கலாம். அத்தோடு நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்ச்சிகளும் சரி, உலகத்தில் நடக்கும் நிகழ்ச்சிகளும் சரி, இவற்றுக்கெல்லாம் பின்னால் இறைவனுடைய சங்கல்பம் இருக்கிறது. இறைவனுடைய லீலைகளாகத்தான் அவைகள் வெளிப்படுகின்றன.